ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா எப்படி இந்த seat ஐ ஃபிட் பண்ணுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஸ்கூட்டியில் கால் வைப்போம் இல்லைங்களா, அந்த இடத்துல ரெண்டு நெட் இருக்கும்ல, அந்த நெட்லேருந்தாங்க இதை ஃபிட் பண்ண ஆரம்பிக்கணும். இதுக்கு தனியாக அவங்களே ஒரு ரெண்டு ஸ்க்ரூவும் கொடுக்குறாங்க, இன்னும் நல்லா டைட் பண்ணி ஃபிட் பண்ணிக்கிறதுக்காக. ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்து உட்கார்ற seat ஐ நம்ம ஃபிட் பண்ணுறோம். ஃபிட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு சைடில் நெட்டு போட்டு முறுக்குறோம். அதுவும் ஸ்க்ரூ டைப்பில் இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், ஃபிட் பண்ணியாச்சு. அடுத்து பேக் சீட்டு. பேக் சீட்னா நம்ம சாஞ்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த சீட்டு. இதில் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பாருங்கள், ஏற்றிக்கலாம், ஹைட்டு வேணாலும் இறக்கிக்கலாம். ஸோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் டைப் இருக்குது. இதையும் டைட் பண்ணிட்டு இருக்காங்க. அவ்வளோதாங்க, டைட் பண்ணியாச்சு. அடுத்து இந்த பக்கமும் டைட் பண்ணியாச்சு. அடுத்து டைட் பண்ணுறது வந்து கைப்பிடி, கை வச்சுக்கிறோம்ல அதுக்காக. இது வந்து பாப்பா உட்கார்றப்ப நல்லா சேர் மாதிரியே உட்காந்துக்கலாங்க. அடுத்து பெல்ட்டு, ரெண்டு பெல்ட் இருக்கு பாருங்க, ஒன்று நெக்குக்கு, இன்னொன்று இடுப்புக்கு. அடுத்து ஃபுட் ரெஸ்ட்டு, ரெண்டு பக்கமும் ஃபிட் பண்ணியாச்சு. கால் பெடல் ஆக்சுவலாக ஃபிட் பண்ணியாச்சு. அங்கே பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அது போகிறோம் நம்ம. பாப்பாவையும் ஏற்றியாச்சு, பெல்ட்டு போட்டாச்சு, round போலாங்க, ready.
Who decides the expiry date of a woman's dream?
உங்களுக்கு இந்த வீடியோ useful ஆக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.